அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். மத்தேயு 8வது அதிகாரம் 26வது வசனம். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கிறதா? குடும்பம் உடைந்துவிடும், வேலை போய்விடும், இந்த வியாதியிலே நான் மரித்து விடுவேன், இந்த சூழலிருந்து என்னால் மீண்டு வர முடியாது என்று சொல்லி நீங்கள் பலதரப்பட்ட பிரச்சனையை நினைத்து நீங்கள் தவித்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த கடன் எனக்கு வேறு வழி இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? சீஷர்கள் அப்படித்தான் படவிலே சென்று கொண்டிருந்த போது மிகுந்த அலைகள் வந்து பெருங்காற்று எழும்பி அவர்கள் போய்கொண்டிருக்கிற படகு மூழ்கத்தக்க அளவிற்கு கடல் கொந்தளித்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது சீஷர்கள் பயந்து போகிறார்கள். நாம் மடிய போகிறோம், நாம் செத்துவிடப் போகிறோம் என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது, தோல்விகள் வரும்போது, வியாதிகள் வரும்போது அது நம்மை சாகடிப்பதற்காக அல்ல, நம்முடைய உயிரை எடுப்பதற்காக அல்ல, அது ஆண்டவருடைய மகிமையை நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்துவதற்காக, ஆண்டவர் கொடுக்கிற பாடங்களை கற்றுக்கொள்வதற்காகத்தான் அது நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அனுமதிக்கிறார். அந்த சமயத்தில் நாம் பயந்து நடுங்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த கடன் வந்துவிட்டது, இதிலிருந்து எனக்கு வேறு வழி இல்லை, நான் மடிய போகிறேன் என்கிற சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? நான் ஏன் வாழ வேண்டும் என்கிற சூழ்நிலையில் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சீஷர்கள் மடிந்து போக போகிறோம் என்கிற சூழல் வந்தபோது அவர்கள் என்ன செய்கிறார்களாம்? சீஷர்கள் அவரை எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும். ஆம் பிரியமானவர்களே, நாம் மரிக்க வேண்டிய சூழலுக்கு ஏற்றாற்போல் சூழல் நம்மை சுற்றி இருந்தாலும் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு. ஆண்டவர் சமூகத்தில் வந்து ஓயாமல் அவரை நோக்கி, ஆண்டவரை என்னை ரட்சியும், என்னை காப்பாற்றும், என்னை விடுதலை செய்யும் என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். இந்த இடத்துல சீஷர்கள் அப்படிதான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவரே, இந்த கடன் பிரச்சனை என்னை மூழ்கடித்து கொண்டிருக்கிறது, என்னுடைய குடும்பம் உடைகிறது போல இருக்கிறது, இந்த வியாதி என்னை கொன்றுவிடும் போல் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். கூப்பிட்டவுடன் இங்கு என்ன நடக்கிறது பாருங்கள். அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள்? ஆண்டவர் அவரை நோக்கி கூப்பிட்ட மாத்திரத்தில் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், ஏன் பயப்படுகிறீர்கள்? இது நம்மை சாகடிப்பதற்காக அல்ல, நம்முடைய குடும்பத்தை பிரித்து விடுவதற்காக அல்ல, நம்முடைய வேலையை நம்மை விட்டு எடுத்து விடுவதற்காக அல்ல, நம்முடைய உயிரை ஜீவனை நம்மை விட்டு எடுப்பதற்காக அல்ல.
இது ஆண்டவருடைய மகிமையை வெளிப்படுத்துவதற்கு என்பதை ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார்கள். ஏன் பயப்படுகிறீர்கள்? நம்மிடத்தில் தேவையானது இந்த சமயத்தில் விசுவாசம்தான். அலை மோதும்போது நாம் விசுவாசமுடையவர்களாக ஆண்டவரை நோக்கி கூப்பிட நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கூப்பிட்ட மாத்திரத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறார்? காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆம் பிரியமானவர்களே, அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவர் உங்களுக்காக காற்றையும் கடலையும் புயலையும் எப்படிப்பட்ட சூழலையும் அவர் அதட்டி ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.